Fire went out, lights went down. When you feel lost in your shadow, don't feel alone, don't scream so loud. We are living in this cruel world. Broken but strong, gotta move on. You're not a bakery of life. Equip my soul, find the real gold. I'll fulfill what I started. Fire went out, lights went down. When you feel lost in your shadow, don't feel alone, don't scream so loud. We are living in this cruel world. Broken but strong, gotta move on. You're
Sivaganga மாவட்டம் காரைக்குடி தாலுகா சாக்கோட்டைக்கு அருகாமை உள்ள பெரியகோட்டை கிராமத்தில் பெரியகோட்டை கண்மாய் கீழ்புறமும் பாண்டர கம்மாய் வடபுறமும் ஒருங்கே அமையப்பெற்றுள்ள நம்மளுடைய ஆதிலிங்கேஸ்வரர் கிட்டத்தட்ட 2500 ஆண்டுகளுக்கு முன்னாக நம் முன்னோர்கள் வழிபட்டதை தற்சமயம் இந்த கோவிலை நம்மளுடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பள்ளத்தூர் திரு பாஸ்கர் ஐயா அவர்கள் முன்னிட்டு இந்த சிவாலயத்தை நன்றாக எடுத்து செலுத்துங்கள் என்று அறிவுரையின் பேரில் நமது தேவர் குடியிருப்பு பங்காளிகள் இந்த சிவாலயத்தை மிக சீரும் சிறப்புமாக வருடந்தோறும் சிவராத்திரி அன்றும் மிக பிரம்மாண்ட முறையில் சங்க அபிஷேகம், பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், பலவிதமான அபிஷேகங்கள் நடத்தி இன்று இரவு ஃபுல்லாக கண் விழித்து நாளை மதியம் கிட்டத்தட்ட ஒரு 2000 பக்த கோடி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி இதுவரையும் இன்று 14வது ஆண்டுகளாக மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்லாது இந்த பழமையான தொன்று தொட்ட இந்த சிவாலயத்தை தொல்பொருள் ஆராய்ச்சி அவர்களும் நேரடியாக வந்து பார்த்து பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே உள்ளது, இதை எடுத்து கட்ட வேண்டும் என்பது அவர்களுடைய கோரிக்கையாக இருந்தது. அதன் அடிப்படையிலே இப்பொழுது திருப்பணியும் நடப்பதற்காக கோவில் வேலைகளும் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே பக்த கோடி பொதுமக்களும் இந்த பெரியகோட்டை நாட்டார்கள், அம்பலார்கள், சுற்று கிராமத்தார்களும் இந்த சிவாலயத்திற்கு வருகை தந்து நம்மளுடைய ஆலயத்தை மிக சிறப்பாக வருடந்தோறும் இந்த தலைவர் என்ற முறையிலே நான் வருட வருடம் மிக மற்றவருடைய ஒத்துழைப்போடு செய்து கொண்டிருக்கிறேன் என்பதை இதன் வாயிலாக தாங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இது மட்டுமல்லாமல் இந்த கோவிலுக்கு அருமையாக இந்த கோவிலை பராமரித்த முன்பு உள்ள அகிலா செல்லக்கண்ணு அவர்களும் பள்ளத்தூரை சேர்ந்த அனுராதா ரமேஷ் குடும்பத்தார்களும் இன்றைய தினம் சிறப்பாக வேள்வி நடத்தி சென்றுள்ளார்கள். ஆகவே நம்முடைய சுற்று வட்டார பொதுமக்கள் அனைவரும் வந்து பயன்பெறுவார்கள் என்பதை இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தாலுகா சாக்கோட்டை தெற்கா பெரியகோட்டை ஊராட்சிக்கு உட்பட்ட தேவர் குடியிருப்பு அருகாமையுள்ள பெரியகோட்டை கண்மாய் கீழ்புறமும் வாண்டரகமாய் வடபுறமும் ஒருங்கே அமையப்பட்டுள்ள பசுமை நிறைந்த காட்டுக்குள்ளே இருக்கும் ஆதிலிங்கேஸ்வரர் ஆலயம் கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக நம் முன்னோர்கள் இதை வழிநடத்தி வந்தார்கள். அதன் அடிப்படையிலே நாங்களும் இப்பொழுது 14ஆம் ஆண்டு அன்னதானங்கள் மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த அன்னதானத்திற்கு நம்மளுடைய பக்த கோடி மட்டுமல்லாமல் வெளிநாட்டிலிருந்து நிறைய அன்னதானங்களுக்காக நிதி உதவி வழங்கியுள்ளார்கள். அந்த நல்ல உள்ளங்கள் அவர்களை பெயர்களை இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். முதலில் மாறன் குடும்பத்தினர், சிங்கப்பூர் தொழிலதிபர், ரூபாய் 27,000-உம், அகிலா செந்தில்குமார் அவர்கள் குடும்பத்தினர் ரூபாய் 25,000-உம், மருங்கிப்பட்டி ரமேஷ் அவர்கள் குடும்பத்தினர் 27,000-உம், மற்றும் சென்னையைச் சேர்ந்த கைலாசம் பாண்டியன் காமாட்சி வகராக்கள் ரூபாய் 10,001-உம், அது மட்டுமல்லாமல் கிரிஜா கதிரேசன் ரூபாய் 10,001-உம், தட்சிணாமூர்த்தி ஆச்சாரி அவர்களுடைய மகன்கள் திரு வெங்கடேஷ் ராஜ் அவர்கள் 10,001-உம், லண்டனைச் சேர்ந்த அருண் ஜவஹர் அதிஷா பரமேஸ்வரி குடும்பத்தினர் ரூபாய் 10,001-உம், லண்டனைச் சேர்ந்த வெங்கடேஷ் தேன்மொழி ஹரிணி மிருதுலன் அவர்கள் 1001-உம், அது மட்டுமல்லாமல் VVKR ராஜாங்கம் குடும்பத்தினர் 17,000-உம், இதுபோல் எண்ணற்ற இந்த ஊர் பொதுமக்கள் நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். அரிசி, நெல்மணி, சென்னையைச் சேர்ந்த சர்மா, செல்வம், இந்திராணி பிரபு குடும்பத்தினர் மற்றும் வேளார் குடும்பத்தினர்கள், இங்கு உள்ள பெரியகோட்டையில் உள்ள வேளார் குடும்பத்தினர்கள் மற்றும் இந்த ஆலயத்திற்கு மிக சிறப்பாக இந்த ஊரிலே பிறந்த உயர் பதவியிலே வகிக்கக்கூடிய திரு கோனார் யாதவர் குடியிருப்பை சேர்ந்த கணேசன் அவர்கள் மிக சிறப்பாக இந்த ஆலயத்திற்கு அவர் ஒரு பெரிய வழிகாட்டுதலாக இருந்து இந்த போர்வெல் அமைப்பதற்காக மிகப்பெரிய நிதி உதவி வழங்கியுள்ளார்கள். இப்படி எத்தனையோ நல்ல உள்ளங்கள் வழங்கியுள்ளார்கள். சென்னையைச் சேர்ந்த கராத்தே தியாகராஜன் ஜோதி குடும்பத்தினரும் மிக இந்த கோவிலுக்காக எண்ணற்ற உதவிகளை செய்துள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் அரசியல் பிரமுகர்கள், இங்கே நாடாள துடிக்கும் அரசியல்வாதிகள் மற்றும் கிராம பொதுமக்கள், பக்தோடி பெருமக்கள், விவசாய பெருங்குடி மக்கள் அன்னதானத்திற்கு வாரி வழங்கி வழங்கியுள்ளார்கள். அவர்களுக்கு எனது சார்பாக என் பெயர் டாக்டர் கூவண்ணா தங்கவேல் அம்பலம், பெரியகோட்டை நாட்டு அம்பலம் என்ற முறையிலே அவர்களுக்கு இந்த கோவிலுடைய தலைவர் என்ற முறையிலும் நன்றி கூறி விடை. அதுபோல சேலட்சுமி பால்வண்ணன் குடும்பத்தினரும், வசந்தா சீனிவாசன் குடும்பத்தினரும், ராமச்சந்திரன் குடும்பத்தினரும் மற்றும் தேவர்குடி உறுப்பு புள்ளி பங்காளிகளும் துபாயிலிருந்து குருஜி தினகரன் அவர்களுடைய நல் ஆசியுடன் அவர் சார்ந்த சிவபக்தர்கள் இந்த தண்ணீர் தொட்டியையும் போர்வெல் போடுவதற்காகவும் அவர் கிட்டத்தட்ட 2-3 லட்சம் ரூபாய் இந்த கோவிலுக்காக வசூல் செய்து கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுடைய குடும்பத்திற்கும் எங்கள் விழாவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதுபோல இந்த கோவிலுக்காக ஒரு சிவ பக்தர் துபாயிலே வேலை பார்த்து கொண்டிருக்கிற தொழில் அதிபரும் இந்த ஆலயத்திற்கு தேவையான சிலைகளை செய்துள்ளார்கள். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இத்தனை பேர்கள் இந்த ஆலயத்திற்காக நிதி உதவி இன்னும் தொடரும் என்பதை, அது மட்டுமல்லாமல் இந்த ஆலயம் சிறப்பாக கட்டுவதற்காக அல்லும் பகலும் உழைத்துக் கொண்டிருக்கின்ற திரு ராமச்சந்திரன் தனலட்சுமி ஐயா அவர்கள், அவருடைய குடும்பத்தை சார்ந்த செல்வி மீனாள் மிதுலா பாண்டியன் அவர்களும், சாந்தி பாஸ்கரன், விஜயலட்சுமி, அது பேர் என்ன, அனிஷ்கா குடும்பத்தினரும், கிருத்திகா, அவருடைய அருண், சாதனா மற்றும் மிதுலாஸ்வரன் இவர்கள் இந்த கோயிலுக்காக வருட வருடம் வந்து சிறப்பாக அன்னதானத்தில் கலந்து கொண்டு நிதி உதவி செய்துள்ளார்கள். அதுபோல குறும்பூர் ஆனந்தி, சுரேஷ்குமார், யாழினி, மிதினி 2 குழந்தைகளும் இந்த தவறாது இந்த கோயிலுக்காக அர்ப்பணிப்பட்டிருக்கிறார்கள். அதுபோல சிவன் ராத்திரி அன்னதானத்துக்கு துபாய் வாழ் சிப்பந்திகள் முருகேசன் என்ற எம்ஜிஆர் நகர் சென்னை, கூவண்ணா தினகரன் பெரியகோட்டை, காந்தி நகர் கருங்குளம் மதுரை, முருகன் மானாமதுரை, ஆ சர்க்குணம் பட்டுக்கோட்டை, பி நேரு கொசப்பட்டி, கொல்லன்வயல் தாஞ்சூர், மொத்தம் எல்லோரும் சேர்த்து ரூபாய் 20,000 இந்த நன்கொடை அன்னதானத்திற்காக வழங்கியுள்ளார்கள் என்பதை இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வருடம் யூடியூப் புதிய ஒரு அவதாரம் எடுத்து இந்த ஆலயத்திற்கு வருகை தந்த அன்பு சகோதரர் அவர்களையும் இந்த ஆலயத்திற்காக வருட வருடம் வர வேண்டும் என்று அவரை வாழ்த்தி மென்மேலும் வாழ்த்த வேண்டும் என்று வாழ்த்தி அவர்கள் அவர்கள் குடும்பத்தார்கள் செல்ல செல்ல வேண்டும் என்று கிழக்கு முகமாக நின்று நம்முடைய சிவாலயத்திற்கு ஒரு பிரார்த்தனை செய்து இதனாக கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் ஆலயம் அடுத்த ஆண்டு மிக சிறப்பாக பிரம்மாண்டமாக இருக்கும். அப்பொழுது எத்தனை டிவி சேனல்கள் வந்தாலும் உங்களுக்கு தான் முதன்மிடம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. மாநில அளவிலே விளையாட்டு வீராங்கனை பால்வண்ணன் ஜெயலட்சுமியுடைய அருந்தவ புதல்விகள் ரசிகா, அவங்க வந்துட்டு இப்ப வந்து பெரிய விளையாட்டு கல்வியில, விளையாட்டு மேம்பட்டு கல்வியில நம்மளுடைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய இந்த ஆட்சியிலே மிக சிறப்பாக அவர்கள் மிக பல போட்டிகளிலே வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் பூமிகா அவர்கள் நேஷனல் லெவல்லே இன்று அவர்கள் ஸ்கவுட்ல வந்துட்டு பாரத பிரதமர் வரும்பொழுது கூட அவர்கள் முன்னே நின்று வரவேற்கத்தக்க விதமாக நடந்துள்ளார்கள். இந்த கோவிலுடைய ஆசீர்வாதம் கிடைத்ததினால்தான் என்பதை இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்களும் கிட்டத்தட்ட 5000 ரூபாய் அன்னதானத்திற்கு வழங்கியுள்ளார்கள் என்பதை மிக தெளிவாக சொல்லிக் கொள்கிறேன். அது மட்டுமல்லாமல் நம்மளுடைய வசந்தா சீனிவாசன் அடைக்கலம் அவர்களும் இந்த கோயிலுக்காக மிக மிக முன்னோர்கள் உழைத்தார்கள் என்பதை இந்த நேரத்திலே நினைவு கூர்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.